அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இது பாதை, இதுவும் பாதை. பாதையை பாருங்கள், பெரிய பாதையை போட்டிருக்காங்க. பதிமூணு அடிட்ட உண்டு போல இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கத்தில் நேரோடு, நேரோட்டில் வீரவிளை நேரோடு பக்கம் பார்த்துருங்க. இது உங்களுக்கு பாதை. கீழே ஒரு ஐம்பத்தி ஒரு சென்ட் கிடக்கு. தென்னந்தோப்பு தான், ஐம்பத்தி ஒரு சென்ட்டு. தென்னை நிறைய நிற்கிது பாருங்கள். நம்ம வாழைக்கு நம்ம வாழைக்கு வார வழி தான். தென்னை பாருங்கள், நிறைய தென்னை நிற்கும். ஒரு சென்ட்டுக்கு ஒன்றேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒன்றேகால் லட்ச ரூபா. நமக்கு வண்டி வார பாதை நல்ல பெரிய பாதையோடு இருக்குது, பார்த்துடுங்க. அருமையான ஒரு தோப்பு, தென்னெல்லாம் நல்லா இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலில் ஒன்று சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடங்கள் வாங்கணும்னு உண்டுன்னா, இடங்களோ தோப்புகளோ வயல்களோ எதாவது வாங்கணும்னா எங்களை Contact பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. Okay, bye.